Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு sweet தான் செய்ய போகிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது வறுத்து எடுத்தாச்சு. பொட்டுக்கடலை நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதும் மிக்சி ஜாரில் நம்ம அதை சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே அரைக்க வேண்டாம், நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா பவுடர் பதத்தில் இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சரியான இனிப்பாக இருக்கும். வெல்லத்தை நல்லா உடச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பேனில் டீ ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வெள்ளைக்கரைசல் கொதித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை இது கூட சேர்த்துட்டு விஸ்க் வச்சு கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து விடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கடைசி வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காய் வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா வெந்து வரணும் பொட்டுக்கடலை. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நெய் நல்லா இழுத்துக்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பையும் கால் டீஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து மறுபடி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோம். இது கூட மொத்தமாக இந்த sweet செய்ய மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டாவது தடவை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். நெய் நல்லா இழுத்துட்டு நல்லா திரண்டு வந்துருச்சு பேனில் ஒட்டாமல். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பேனில் ஒட்டாமல் நல்லா கெட்டியான பதத்தில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போது சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு கண்ணாடி பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் நெய்யை தடவிட்டு ஒரு பக்கமாக அமுக்கி வச்சிடலாம். நல்லா அமுத்தி வச்சிட்டோன்னா நல்லா ஆறணும், சூடு ஆறணும். இவ்வளோ நேரம்னு இல்லை, சூடு கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா சூடு ஆறி வந்துருச்சு. இதை ஒரு தட்டில் நம்ம ப மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒட்டாமல் டக்குன்னு வந்து விழுந்துருச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். சூப்பரான பொட்டுக்கடலையில் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.